வந்து தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன்படி வேட்புமனு தாக்கல் துவக்கம் வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வேட்புமனு தாக்கல் இருபத்தி நான்கு, வேட்புமனு பரிசீலனை இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, வேட்புமனு திரும்ப பெற கடைசி நாள். அரசியல் கட்சிகளுக்கான முக்கிய சுதந்திர பர்மிஷன்ஸுக்கு என்ன நடைமுறை, அதே போல இந்த வருஷம் எலெக்ஷன் கமிஷன் அதுக்கான ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்க. அதாவது ஆன்லைன்ல நீங்க என்ட்ரி பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் நீங்க சப்மிட் பண்றதுக்கான டேட்டு அதுலயே நீங்க புக் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து
ஆன்லைன் தாக்கல் பண்ணல சார்,
இல்ல.
அப்புறம் இருபதுல ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு சனிக்கிழமை இருபத்தி மூணு மூணு விடுமுறை தான். ரெண்டாவது நான்காவது சனிக்கிழமைங்கிறதுனால அன்னைக்கு லீவு. அந்த ரெண்டு நாள் நீங்களாக வந்து நம்ம வேட்புமனு தாக்கல் பண்ணிக்கலாம். அடுத்ததுக்கு இதுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அப்படியே கொடுத்தாலும் அதை வந்து இங்கே இன் பர்சன் இங்க நேரடியா வந்து தேர்தல் நடத்தும் அலுவலகத்தை வந்து எப்பவும் வழக்கமா தாக்கல் செய்யற மாதிரி பிசிக்கலா வந்து
டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து டைப் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் சொல்ற ரைட்டு. ரூபி வந்து கையில் தான்.
கையில எழுதி கொடுக்கணும். இங்க ஃபார்ம் மேல மிகாம உள்ள என்ட்ரி ஆயிடும். மூணு மணிக்குள்ள வந்த வேட்புமனுக்கள் மட்டும்தான் வாங்கிக் கொள்ளப்படும். முதன்மை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் வருவாய் கோட்டாட்சியர் ஈரோடு, அங்கேயும் நம்ம தாக்கல் பண்ணலாம். அனுப்பக்கூடாது. ஆன்லைன்ல போஸ்ட் பண்ணுறோம், விட்டுறக்கூடாது. அப்புறம் வேட்புமனு தாக்கல், அங்க வேட்புமனு தாக்கல் போது வேட்பாளர் பிளஸ் நான்கு நபர்கள் வந்து உள்ள நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த ஒரு வாக்காளரை இருக்கணும். அதே மாதிரி பதிவு செய்யப்பட்ட கட்சி அல்லது சுயேட்சையா இருந்தாக்க பத்து முன்மொழிகிறவங்க வாக்காளர்கள் வந்து முன்மொழியணும். ஒரு வேட்பாளர் வந்து அதே சமயத்துல ஒரு வேட்பாளர் வந்து இரண்டு நாடாளுமன்றத்திற்கு மேல.